மாவை சேனாதிராஜாவின் உடல் அக்கினியில் சங்கமம். இலங்கைக்கு 3000 மில்லியன் ரூபாவை ஒதுக்கிய இந்தியா. அரச இல்லத்திலிருந்து மகிந்த கட்டாயம் வெளியேற வேண்டும், anura தெரிவிப்பு. நட்டமடையும் நூற்றுக்கணக்கான அரச நிறுவனங்கள், ஜனாதிபதி பிறப்பித்துள்ள உத்தரவு. கடவுச்சீட்டு அலுவலகத்தை 24 மணி நேரமும் திறந்து வைக்க நடவடிக்கை, anura வாக்குறுதி. நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் ஓராண்டு நிறைவு இன்று. 2026இல் புதிய அரசியல் அதிகார பாதையை உருவாக்குவோம் என்கிறார் விஜய். பலஸ்தீன கைதிகள் பலர் விடுதலை. வடக்கு காசாவிற்கு திரும்பிய 5 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள். யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்திலுள்ள இல்லத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக மாவை சேனாதிராஜாவின் புகவுடல் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலை 8 மணியளவில் இறுதிக்கிரியைகள் ஆரம்பமாகியிருந்தன. அதனைத் தொடர்ந்து இடம்பெற்ற அஞ்சலி கூட்டத்தில் பல்வேறு தரப்பினரும் இரங்கல் உரைகளை ஆற்றியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து பிற்பகல் 1 மணியளவில் மாவை சேனாதிராஜாவின் இறுதி ஊர்வலம் ஆரம்பமானதுடன் பிரதேச மக்கள், கட்சியின் ஆதரவாளர்கள் மற்றும் ஏனைய கட்சியின் தலைவர்கள் உட்பட நூற்றுக்கணக்கானவர்கள் பங்கேற்றிருந்தனர். இறுதியாக மாவட்டபுரம் தச்சன்காடு இந்த மயானத்தை இறுதி ஊர்வலம் சென்றடைந்ததுடன் அங்கு அவரது பூத உடல் தகனம் செய்யப்பட்டுள்ளது. இன்றைய இறுதி நிகழ்வுகளில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக இருந்தபோது மாவை சேனாதிராஜாவுக்கு அழுத்தங்களை கொடுத்ததாக விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ள MA Sumanthiran மற்றும் அவரது ஆதரவாளர்கள் பலர் பங்கேற்கவில்லை என்று சொல்லப்படுகின்றது. எனினும் சிவஞானம் ஸ்ரீதரன், சிவபிரகாசம் சிவமோகன், ப. அரியநேத்திரன், ஞானமுத்து ஸ்ரீநேசன் உள்ளிட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் முக்கிய உறுப்பினர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். எனினும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், MK Sivajilingam உள்ளிட்டவர்கள் மாவை சேனாதிராஜாவின் இறுதி நிகழ்வுகளில் பங்கேற்றுள்ளனர். இவர்களை தவிர மனோ கணேசன், ரிசாட் பதியுதீன், ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் வஜிர அபேவர்தன, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் உள்ளிட்டவர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். கடந்த 1942ஆம் ஆண்டு அக்டோபர் 27ஆம் தேதி பிறந்த மாவை சேனாதிராஜா மாவட்டபுரத்தில் உள்ள வீட்டில் தவறி விழுந்த நிலையில் மாவை சேனாதிராஜாவின் மூளையில் உள்ள இரத்த குழாய் வெடித்து இரத்த கசிவு ஏற்பட்டிருந்தது. இதனையடுத்து தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக அவர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். எனினும் செயற்கை சுவாச கருவியின் உதவியுடன் சிகிச்சை பெற்று வந்த அவர் கடந்த 29ஆம் தேதி இயற்கை எய்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கான உதவிக்கென கடந்த ஆண்டு 2450 மில்லியன் இந்திய ரூபாவை மத்திய அரசு ஒதுக்கியிருந்த நிலையில் இந்த தடவை அந்த தொகை 650 மில்லியன் இந்திய ரூபாவால் உயர்வடைந்துள்ளது. இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் அயல் நாட்டுக்கு முன்னுரிமை என்ற கொள்கைக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அயல் நாட்டுக்கு முன்னுரிமை கொள்கையின் கீழ் 4320 கோடி இந்திய ரூபாய் நிதியை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளது. குறிப்பாக அயல் நாடுகளில் நீர்மின் நிலையங்கள், மின் இணைப்புகள், வீட்டு வசதி, வீதிகள், பாலங்கள் மற்றும் ஒருங்கிணைந்த சோதனை சாவடிகள் போன்ற பாரிய உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு அதிகமான நிதி செலவிடப்பட உள்ளது. எந்த சூழ்நிலையிலும் மஹிந்த ராஜபக்ச தற்போதைய இல்லத்தை தக்க வைத்துக் கொள்ள அனுமதிக்கப் போவதில்லை எனவும் அனுரகுமார திசாநாயக்க திட்டவட்டமாக குறிப்பிட்டுள்ளார். 30,500 சதுர அடி அளவில் பரந்த வயல் போன்ற வீட்டில் மஹிந்த ராஜபக்ச வசிப்பதாகவும் அந்த வீட்டிற்கு புதுப்பித்தல்களுக்கு மாத்திரம் 470 மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அதிக செலவினங்களை கொண்டதால் அந்த வீட்டை விட்டு வெளியேறுமாறு கூறிய போது தாம் பழிவாங்க முற்படுவதாக அவர்கள் கூறுவதாகவும் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் இது பழிவாங்கும் செயற்பாடு அல்லவென கூறியுள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி பொதுமக்களின் பணத்தை வீண் விரயமாக்க வேண்டாம் என்று கூறுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். பல ஆண்டுகளாக வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என குறிப்பிட்ட ஜனாதிபதி தனிப்பட்ட வாகனங்களின் இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குவதானது கடினமான மற்றும் எச்சரிக்கையுடன் மேற்கொள்ள வேண்டிய பணி எனவும் பிப்ரவரி மாதத்திலேயே அனைவரும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முயன்றால் டொலருக்கான தேவை அதிகரிக்கும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். டொலரின் பெறுமதி அதிகரிப்பு மற்றும் புதிதாக விதிக்கப்பட்ட வரிகள் காரணமாக வாகன விலைகள் உயர்ந்துள்ளதாக அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். நட்டமடைந்து கொண்டிருக்கும் 113 அரசு நிறுவனங்களை மறுசீரமைக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டுள்ளார். கைத்தொழில் அமைச்சின் நிறுவனங்களின் அதிகாரிகளுடனான சந்திப்பொன்றில் அமைச்சின் செயலாளர் திலக ஜெயசுந்தர இந்த தகவலை தெரிவித்துள்ளார். அரசாங்க நிறுவனங்களின் செயற்பாடுகள் மற்றும் முன்னேற்றங்கள் குறித்து ஆராய்வதற்காக ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டிருந்த குழுவின் பரிந்துரைகளுக்கு ஏற்ப இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஆரம்ப செயற்பாடுகள் இன்னும் 2 வாரங்களுக்கு உள்ளாக முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. தற்போதைக்கு கடவுச்சீட்டு பெறுவதில் நிலவும் நெருக்கடிகளை குறைக்கும் வகையில் மிக விரைவில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை 24 மணி நேரமும் திறந்து வைக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். கடந்த சனிக்கிழமை குருநாகல் கல்கமுவ பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய ஜனாதிபதி, இந்த நாட்டில் இன்று ஊழல் மோசடியற்ற ஆட்சியொன்று உருவாக்கப்பட்டுள்ளது. முதலீட்டாளர்கள் நம்பிக்கையுடன் நாட்டுக்கு வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. நம் நாட்டின் வரலாற்றில் உலக வங்கி வழங்கிய அதிகூடிய தொகையொன்றை அடுத்த வருடமளவில் இந்நாட்டு விவசாயத்துறை அபிவிருத்திக்காக வழங்க உள்ளது.
இவ்வாறாக நாங்கள் ஒவ்வொரு விடயங்களிலும் மாற்றங்களை படிப்படியாக ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதேபோன்று கடவுச்சீட்டு நெருக்கடியை தீர்ப்பதற்கும் நாங்கள் விரைவில் நடவடிக்கையை மேற்கொள்வோம். தற்போதைய கடவுச்சீட்டு நெருக்கடியானது முன்னைய அரசாங்கத்தினால் உருவான ஒன்றாகும். எனினும் அதனை தீர்க்கும் வகையில் விரைவில் 24 மணி நேரமும் கடவுச்சீட்டு அலுவலகத்தை செயற்பட வைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள உள்ளோம். அதற்காக ஓய்வு பெற்றுள்ள ஊழியர்களை மீண்டும் தற்காலிக அடிப்படையில் சேவையில் இணைத்துக் கொள்ள தீர்மானித்துள்ளோம். அதன் ஊடாக விரைவில் கடவுச்சீட்டு பெறுவதில் உள்ள நெருக்கடிகளை தீர்த்து வைப்போம். இதேபோன்று இந்த வருடத்துக்குள் அரசு சேவைக்கு சுமார் 30,000 பேரை இணைத்துக் கொள்ள எதிர்பார்க்கின்றோம் என்றும் ஜனாதிபதி anura திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் ஜனவரி மாதத்தில் அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி மாதத்தில் 4943 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அதன் எண்ணிக்கை 1382 என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கம்பகா மாவட்டத்தில் 764 டெங்கு நோயாளர்களும் காலி மாவட்டத்தில் 315 டெங்கு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த காலகட்டத்தில் இருவர் டெங்கு நோயால் உயிரிழந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கடந்த ஆண்டு நாட்டில் 49,887 டெங்கு நோயாளர்களும் 24 டெங்கு இறப்புகளும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு பனையூரில் உள்ள தலைமை கழகத்தில் விஜய் கொடியேற்றி வைத்தார். தொடர்ந்து கட்சி அலுவலகத்தில் அமைக்கப்பட்டுள்ள தவெக கொள்கை தலைவர்களான தந்தை பெரியார், அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், வேலுநாச்சியார், அஞ்சலை அம்பாள் ஆகியோரின் சிலையை தவெக தலைவர் விஜய் திறந்து வைத்தார். மேலும் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னதாக தொண்டர்களுக்கான அறிக்கை ஒன்றை வெளியிட்ட விஜய் கட்சி தொடங்கியதற்கான அறிவிப்பு, உறுப்பினர் சேர்க்கை என அரசியல் பயணத்தின் ஒவ்வொரு அடியையும் அளந்து நிதானமாக வைத்து முன்னேறி வருவதாக கூறியுள்ளார். குடியுரிமை சட்ட திருத்தம் தொடங்கி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு வரை மக்கள் பிரச்சினைகளை மட்டும் மையமாக வைத்து அரசியல் செய்து வருவதாகவும் தனிமனிதர்களுக்கு எதிரான அரசியலை தவிர்த்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடரும் இப்பயணத்தில் கழகத்தின் உட்கட்டமைப்பை உறுதிப்படுத்தி விரிவாக்கும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருவதாக கூறியுள்ள விஜய், அதன் வெளிப்பாடாகவே தோழர்கள் தேர்ந்தெடுத்த கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகளையும் தலைமை கழகத்துக்கான புதிய பொறுப்பாளர்களையும் நியமித்து வருகிறோம் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசியலில் தமிழக வெற்றிக் கழகம் மாபெரும் ஜனநாயக சரித்திரத்தை படைத்திடும் போராட்டத்தில் இரண்டாம் ஆண்டு அடியெடுத்து வைப்பதாக கழகத்தின் தேர்தல் பிரசார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கூறியுள்ளார். சமத்துவம், சமூக நீதி, சமநீதி என்ற மானுட கோட்பாட்டையும் அதற்கு வழிகாட்டிய கொள்கை ஆசான்களாக 5 வரலாற்று தலைவர்களையும் கொண்டுள்ள எமது தமிழக வெற்றிக் கழகம் புதிய தசாப்தங்களை உருவாக்கியுள்ளது என அவர் கூறியுள்ளார். மக்கள் துணையுடன், தலைவர்களின் வழிகாட்டுதலுடன், முன்னணி நிர்வாகிகளின் ஒத்துழைப்புடன், தொண்டர்களின் ஒத்துழைப்புடன் மக்களுக்கான அந்த மகத்தான ஆட்சியை விரைவில் கட்டமைப்போம் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
மூன்றாம் கட்ட விடுப்பின் கீழ் அமெரிக்க இஸ்ரேலியரான கீத் கீசல் உள்ளிட்ட மூவரை ஹமாஸ் இயக்கம் விடுவித்துள்ளது. அந்த வகையில் சுமார் 500 நாட்களுக்கு பின்னர் இஸ்ரேலிய பயண கைதிகள் தமது குடும்பத்தினருடன் இணைந்துள்ளனர். இஸ்ரேலிய மற்றும் பலஸ்தீன சிறை கைதிகளின் விடுதலையை அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் வரவேற்றுள்ளார். தமது குழுவும் தாமும் நடத்திய பேச்சுவார்த்தை போர் நிறுத்தத்தின் ஒரு பகுதியாக கீத் கீசல் விடுவிக்கப்பட்டதாக ஜோ பைடன் கூறியுள்ளார். இந்த நிலையில் மீதமுள்ள பயண கைதிகளையும் மீட்க வேண்டும் என கோரி தலைநகர் டெல் அவிவில் மக்கள் போராட்டங்களை நடத்தியுள்ளனர். இதனிடையே இஸ்ரேலினால் விடுவிக்கப்பட்டவர்கள் காசாவை சென்றடைந்துள்ளதுடன் இவ்வாறு விடுவிக்கப்பட்ட சிறை கைதியொருவரின் மகள் மற்றும் மனைவி ஆகியோர் இஸ்ரேலின் தாக்குதலில் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான யுத்த நிறுத்த உடன்படிக்கையின் கீழ் இதுவரை வடக்கு காசாவிற்கு 5 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் திரும்பியுள்ளனர். எனினும் இது அவமானமான ஒன்று என இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான யுத்த நிறுத்த உடன்படிக்கையின் கீழ் சிறார்கள் உட்பட சுமார் 37 பேர் சிகிச்சைகளுக்காக காசாவிலிருந்து எகிப்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். கடந்த 9 மாதங்களின் பின்னர் எகிப்துடனான ரஃபா எல்லை கடப்பு திறக்கப்பட்டு காயமடைந்தவர்கள் அதனூடாக கொண்டு செல்லப்பட்டுள்ளனர்.